வணக்கம். செல்வகுமாரின் தென்மேற்கு பருவமழை மற்றும் அதனைத் தொடர்ந்து வரக்கூடிய வடகிழக்கு பருவமழை 2026 பிப்ரவரி வரை எப்படி இருக்கும்? இந்த அறிக்கை ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டிருந்தாலும் மேலும் மெருகூட்டப்பட்டு கூடுதல் தகவல்களுடன் பதிவு செய்யப்படுகிறது. நிறைய விவசாயிகள் கேட்காமல் போடுங்கள் என்று கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் போடப்படுகிறது. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஆகஸ்ட் 11 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. வானிலை அமைப்பை முதல்ல பார்ப்போம். கடல் மற்றும் கடல் நீரோட்டம், வளிமண்டலம் இது எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பருவமழையுமே தீவிரமாக தான் இருக்கும். இன்றிலிருந்து அது எப்படி இருக்கும் என்பதை பார்ப்பதற்கு முன்னாடி லானினா, எல்னினோ, ஐஓடி அமைப்புகள் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு முறை பார்த்துருவோம். பசிபிக் பெருங்கடலுக்கு முதல்ல போவோம். பசிபிக் பெருங்கடலில் இருக்கக்கூடிய லானினா, எல்னினோ நடுநிலை அமைப்பா அங்கே எப்படி அமையும்? இந்திய பருவமழைக்கு சாதகமாக அமையுமா? குறிப்பாக வடகிழக்கு பருவமழைக்கு சாதகமாக அமையுமா? பார்த்தா இந்த ஆண்டு பசிபிக் பெருங்கடலில் தென் அமெரிக்காவின் வடக்கு பகுதியை ஒட்டிய கடற்பகுதியில் மட்டும் வெப்பம் அதிகமாக இருக்குது. கலிஃபோர்னியாவில் அதிகமாக இல்லை. கலிஃபோர்னியாவை ஒட்டிய பசிபிக் பெருங்கடலில் அதிகமாக இல்லை. அங்கே 27 தான் இருக்குது. ஆனால் 30 29 டிகிரி செல்சியஸ் மெக்சிகோவை ஒட்டிய பகுதியில் இருக்குது. அதற்கு தெற்கே இருக்குது. கொஞ்சம் பரப்பில் தான் இருக்குது. ஆனால் ஆசிய பக்கத்தில், பசிபிக் பெருங்கடலோட மேற்கு பக்கத்தில் சீனா, தாய்வான் மற்றும் பிலிப்பைன்ஸ், ஆஸ்திரேலியா வரைக்கும் பரவலாகவே 29லிருந்து 31 டிகிரி வரை இருக்குது. சில இடங்களில் 31, பெரும்பாலும் பரவலாக 30, பெரும்பாலும் இடங்களில் 30 டிகிரி. தென்சீன கடலில் பார்த்தீங்கன்னா 30, தாய்லாந்து வளைகுடா 30, அந்தமான் கடற்பகுதி 30, நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வரைக்கும் 30 இருக்குது. அப்போது பசிபிக் பெருங்கடலில் அமெரிக்கா பக்கம் கொஞ்சம் பரப்பில் 30 இருக்குது, ஆனால் ஆசியாவில் பெரும்பரப்பில் 30 இருக்குது. அப்போ இதை வந்து நடுநிலைன்னு சொல்ல முடியாது. ரெண்டு பக்கமும் 30 இருந்தால் நடுநிலை சொல்லலாம், பெரும்பரப்பில் இருந்தால். அப்போது கொஞ்சம் பரப்பில் தான் அமெரிக்க பக்கம் 30 இருக்குது. இப்போ நடுநிலைன்னு சொல்ல முடியாது. லானினா ஸ்ட்ராங் லானினான்னு சொல்ல முடியாது, லானினான்னு சொல்லலாம். இருந்தாலும் அந்த 30 டிகிரி அமெரிக்க பக்கத்திலிருந்து நீரோட்டம் கடத்தி கொண்டு வருகிறது ஆசிய பக்கத்தை நோக்கி. அப்போ அதுவும் குறையும், அந்த வெப்பம் குறைய வாய்ப்பு இருக்குது, நீரோட்டம் வலுவாக இருக்குது. ஆக வெப்பம் உயர உயர கடத்தி கொண்டே வருகிறது எனலாம். அப்போ வந்து லானினா தான் இந்த வருஷம். ரைட். அடுத்தது இந்திய பெருங்கடலுக்கு வந்தீங்கன்னா ஐஓடியை பார்ப்போம். சோமாலியாவை ஒட்டிய நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வெப்பம் குறைஞ்சிருக்கு. சுமத்ரா தீவை ஒட்டிய நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வெப்பம் அதிகரிச்சிருக்கு. மாலத்தீவிலிருந்து சுமத்ரா தீவு வரைக்கும் வெப்பம் அதிகரித்திருக்கு. காரணம், சோமாலிய பகுதியிலிருந்து வெப்ப நீரோட்டம் வெப்பத்தை இலங்கைக்கு தெற்கேயும் மாலத்தீவிலிருந்து சுமத்ரா தீவு வரைக்கும் உள்ள கடற்பகுதிக்கு கொண்டு வந்து ஏர்த்தது, வெப்பத்தை உயர்த்தது. அப்போது இலங்கைக்கும் தெற்கு அந்தமானுக்கு இடைப்பட்ட பகுதியிலையும் வெப்பத்தை உயர்த்தது, அங்கேயும் வலுவான நீரோட்டம். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? நெகட்டிவ் ஐஓடியாக மாறப்போகுது. ஏற்கனவே இருந்த வெப்பம் இன்னும் கொஞ்சம் கூடுது, அப்போ நெகட்டிவ் ஐஓடியாக தான் தெரியுது. சரி, அப்போ எப்படி இருக்கும்? பசிபிக் பெருங்கடலில் லானினா இங்கே நெகட்டிவ் ஐஓடி, அதுவும் மாலத்தீவு வரைக்கும் வெப்பம் உயர்ந்திருக்கு. அப்போ என்ன ஆகும்? நிகழ்வுகளை உருவாக்கும் இடம் சாதகம், நிகழ்வுகள் வலுப்பெறும் இடம் சாதகம். இலங்கை ஒட்டிய கடற்பகுதியில் உருவாகிற வெப்பம் அதிகமாக இருக்கிறதுனால தமிழ்நாட்டுக்கு நிகழ்வுகள் சாதகம். நிகழ்வுகள் உருவாகி பெரும்பாலும் வடக்கு நோக்கி போகிறதை விட மேற்கு வடமேற்கு திசை நோக்கி வருவதற்கு தான் அதிக சாதகம். இதனால தான் செப்டம்பர்லேயே காற்று சுழற்சி வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். செப்டம்பர்லேயே நிகழ்வு வாய்ப்பு இருக்குது. ஆந்திர பிரதேசம் தமிழ்நாட்டுக்கு தான் அந்த நிகழ்வு. இப்படி மியான்மருக்கோ மேற்கு வங்கத்துக்கோ போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் ஒரு முறை போனாலும் கொஞ்சம் இப்போ வெப்பம் இருக்கிறதுனால கொஞ்சம் போகலாம். ஒரு முறை ஒரு நிகழ்வு போயிட்டால் அதுக்கப்புறம் போகாது. பெரும்பாலும் நிகழ்வு உருவாகும் இடம் தெற்கு அந்தமான், சுமத்ரா, நிலநடுக்கோட்டை இந்திய பெருங்கடல், இலங்கைக்கு தென்கிழக்கே உள்ள பகுதியில் தான் நிகழ்வே அமையும் போல தெரியுது. பெரும்பாலும் நிகழ்வுகள் நிகழ்வு கிழக்கிருந்து வரும், வந்து நேராக மேற்கு நோக்கியே வர வாய்ப்பு இருக்குது. அப்படிப்பட்ட அமைப்பாகத்தான் இருக்குது கடல் வெப்பம். அதனால் நிகழ்வுகளுக்கு சாதகமாக இருக்குது. நிகழ்வுகளால் மழைப்பொழிவு அதிகம் இருக்குது. தென்மேற்கு பருவமழையை நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம். முன்கூட்டியே தொடங்கணும், தொடங்கியது. அணைகளை ஜூன்லேயே நிரப்பணும், நிரப்பியது. ஆகஸ்டில் ஆடிக்காற்று பெரிதாக இருக்காது. ஆனாலும் வெப்பசலன இடிமழை பொழிவு இருக்கும். ஆடிக்காற்று இருந்தால் மழை பெய்யாது. ஆக புழுக்கம் அதிகமாக இருந்தால் தான் மழை பெய்யும். வெப்பச்சலன இடிமழை இன்னும் பெய்து கொண்டிருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையில் தீவிரம் குறைஞ்சிருக்கு. அதுவும் சீரான வேகத்தில் இப்போ மறுபடியும் தீவிரம் அடைய போகுதுன்னு இடைக்காலத்திலேயே ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருந்தோம். கொஞ்சம் மழை இருக்கும், சுத்தமாக இல்லாமல் இருக்காது, சீரான மழை இருக்கணும்னு சொல்லியிருந்தோம். இப்போ அந்த மழையெல்லாம் வரப்போகுது.
இப்போ தமிழ்நாட்டில் பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை வடகடலோரத்துக்கு இன்னும் 3 நாள் நீடிக்க போகுது. வட உள் மாவட்ட பகுதிகளுக்கு நேற்றைய மழை பெரிய அளவில் வடகிழக்கு பருவமழை போலவே கொட்டி தீர்த்திருக்கிறது நேற்றைக்கு வடகடலோரம் டெல்டாவெல்லாம். இப்படிப்பட்ட மழைப்பொழிவுக்கு செப்டம்பரில் மீண்டும் இருக்கிறது. காற்று சுழற்சி அதாவது சூரியனின் கொத்துக்கத்திரி தெற்கு நோக்கி திரும்பி வந்துட்டு இருக்கு. அதாவது ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி பழவேற்காட்டை தொடும் தடாவை. இப்போ இன்னைக்கு எங்கே இருக்கும்? ஆகஸ்ட் முன்ன வந்து 6 நாளில் பழவேற்காட்டை தொட போகுது. அப்போ இன்னும் 5 நாளில் அப்போ எங்கே இருக்கும்? இன்றைக்கு விஜயவாடா மசூலிப்பட்டினத்துக்கு தெற்கே வந்துட்டு ஒங்கோல் மற்றும் அதனை தாண்டி கொண்டிருக்கு. அப்போது சூரியன் குத்துக்கத்திரி இனிமேல் தெற்கே வர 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 நிகழ்வுகள் காற்று சுழற்சிகள்லாம் இலங்கை மற்றும் ஆந்திர பிரதேசம் இடைப்பட்ட வங்கக்கடற்பகுதிகளில் உருவாகும். காற்று சுழற்சிகள் உருவாகி அங்கே போகும். ஆந்திர பிரதேசத்துக்கு போனாலும் ஆந்திர பிரதேசம் தெலுங்கானா வழியாக கடப்பதற்கு தான் அதிக வாய்ப்பு. காற்று சுழற்சிகள் அடிக்கடி உருவாக வாய்ப்பு இருக்குது. சும்மா சாதாரணமாகவே காற்று சுழற்சி உருவாகி மழைப்பொழிவை கொடுப்பதற்கு செப்டம்பர் அக்டோபரில் நிறைய வாய்ப்பு இருக்குது. செப்டம்பர் 10 தேதியிலிருந்து 8ஆம் தேதியிலிருந்து நிறைய மழைப்பொழிவு இருக்குது. ஆகவே தென்மேற்கு பருவமழை காலம் நிறைவடைவதே அக்டோபர் மாதம் 14, 15 தேதி ஆயிடும். பெய்து கொண்டிருக்கும் பொழுதே அப்படியே வடகிழக்கு பருவமழையாக மாறும். தென் மாநிலங்களுக்கு நிறைய மழை இருக்குது. ஆந்திர பிரதேசத்துக்கெல்லாம் நிறைய மழை இருக்குது. தெலுங்கானாவிற்கெல்லாம், கேரளாவிற்கும், அங்கே தமிழ்நாட்டிற்கும். ஆகவே நிகழ்வுகள் வளிமண்டல சுழற்சிகள் சாதகம் இருக்கிற காரணத்தினாலே செப்டம்பரில் நிறைய மழை இருக்குது. செப்டம்பர் 8லிருந்து அக்டோபர் 15 வரைக்கும். இப்போ இருக்கிறதுக்கு ஆகஸ்ட்டுக்கு தனியாக ஒரு அறிக்கை சமர்ப்பித்திருக்கிறேன். இருந்தாலும் அதை மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். இன்றைக்கு ஒரு நாள் டெல்டாவிற்கு மழை இருக்குது. இப்பொழுது பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை தாமதமாக விலகினாலும் வெளிச்சம் பெருசாக வந்து மீண்டும் மேகங்கள் கருக்கும், மழை இருக்கும். இன்றைக்கி ஒரு நாள் மழை இருக்குது. அதே நேரத்தில் நாளையிலிருந்து புதுச்சேரிக்கு வடக்கே மட்டும்தான், கடலூருக்கு வடக்கே மட்டும்தான் மழை. இப்படி 3 நாள் இருக்கும் அங்கே. ஆனால் குழப்பி கொண்டிருக்கும் டெல்டாவே, இப்படி தான் சொல்லியிருக்கோம். கேரளாவில் தென்மேற்கு பருவமழை, மேற்கு தொடர்ச்சி மலையில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைஞ்சிருக்கும். தொடர்ந்து இந்த மாத இறுதி வரை இருக்கும். 2 நாள் மட்டும் இடைவெளி கொடுக்கலாம். பிறகு அடுத்தடுத்த நிகழ்வு வரும். நிகழ்வு வந்து தீவிரமடைஞ்சு மகாராஷ்டிரா போகும்போது இடைவெளி கிடைக்கும். நிகழ்வு வங்கக்கடலேருந்து தீவிரமாக இருக்கும். இப்படித்தான் அமையும். இப்படி செப்டம்பர் முதல் வாரத்தில் மீண்டும் வெப்பச்சலன இடிமழை பொழிவு இருக்கும். செப்டம்பர் 2வது வாரம் 8ஆம் தேதிக்கு மேலே நிறைய மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய வளிமண்டல சுழற்சிகள் இருக்கிறது. தென் மாநிலங்களுக்கே நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். நம்பர் 1 இடத்தை ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா பிடிக்கும். ஆகவே அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் இந்த வலுவான மழை இருக்குது, வலுவான நிகழ்வும் இருக்குது. ஆக தென்மேற்கு பருவமழை நிறைவடைய வரைக்கும் நல்ல வலுவான தென்மேற்கு பருவமழை இருக்குது. அடுத்தது அப்படியே தலைகீழ வடகிழக்கு பருவமழையாக மாறும். காற்று பகுதி கணவாய் பகுதிகளுக்கெல்லாம் செப்டம்பர் 8லேருந்து மழை இருக்குது, நிறைய மழை இருக்குது அக்டோபர் 14ஆம் தேதி வரைக்கும்.
புள்ளி விவரம் செப்டம்பர் 30ஓட நிறைவடைஞ்சிடும் தென்மேற்கு பருவமழை புள்ளி விவரம். அதுக்கப்புறம் வடகிழக்கு பருவமழையாக புள்ளி விவரம் வரும். ஆனால் தென்மேற்கு பருவமழை அக்டோபர் 15 வரை தொடரும். அக்டோபர் 18 வடகிழக்கு பருவமழை. அக்டோபர் மாத இறுதி வரைக்கும் சீரான வடகிழக்கு பருவமழை. நவம்பரில் பிக்கப் ஆகும், இடைவெளியும் இருக்கும், சிஸ்டமும் வரும்பொழுது மழை ஸ்ட்ராங்காக இருக்கும். நிறைய மழை இருக்குது நவம்பரில். நவம்பரில் ஸ்ட்ராங்கான சிஸ்டமும் இருக்குது. ஏன் செப்டம்பர்லேயே ஒரு ஸ்ட்ராங்கான சிஸ்டம் இருக்குது, அது ஆந்திர பிரதேசம் கடக்கும். இருந்தாலும் மழைப்பொழிவை தரும் தமிழ்நாட்டிற்கு. இப்படி அக்டோபர் 18க்கு மேல் உருவாகக்கூடிய வடகிழக்கு பருவமழை சீரான வடகிழக்கு பருவமழை கொடுக்கும். நவம்பரில் வலுவான நிகழ்வும் இருக்குது, சாதாரண நிகழ்வும் வலுவான மழை தரும். டிசம்பரில் தான் இந்த ஆண்டு நிறைய மழைப்பொழிவை தரப்போகுது முதல் 2-3 வாரத்துக்கு. ஜனவரி பொங்கல் வரை மழைப்பொழிவு தொடர வாய்ப்பு இருக்குது இந்த வருஷம் வடகிழக்கு பருவமழை. இடைவெளியும் இருக்கும், மழைப்பொழிவும் இருக்கும். நிகழ்வு தொலைவில் இருக்கும்போது இடைவெளி, நெருங்கி வர வர மழை, கடக்கும் பொழுது அதிக மழை, கடந்து சென்ற பிறகு லேசான மழை, மிதமான மழை, பிறகு இடைவெளி, இப்படி இருக்கும். ஆகவே காற்று பாதிப்பு பெரிதாக இல்லாவிட்டாலும் மழை அதிகமாக இருக்கும். காற்று குறித்த அறிவிப்புகள், அந்த நிகழ்வுகள் வலுவான நிகழ்வுகள்லாம் இருக்குது. அது பெரும்பாலும் வடகடலோரம், தெற்கு ஆந்திர பிரதேசம், மத்திய கடலோரத்துக்கெல்லாம் இருக்குது. அதெல்லாம் வரக்கூடிய நாட்கள் நம்ம அதை உறுதிப்படுத்தலாம். ஆனால் நிறைய மழைப்பொழிவு இருக்குது. நீங்கள் மழைநீரை சேகரித்து பயன்படுத்த திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும். மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் கைவசம் நீர்த்தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து வானிலை ஆய்விற்குள்ள இணைந்திருங்கள். வானிலை இருந்து விவசாயம் செய்திருங்கள். நன்றி.